வாட்டர்மெலானின் அட்ராசிட்டி.
டுவெண்ட்டி ஃபோர்
அதாவது நேத்து நைட்டு நம்ம ரிவ்யூ முடிச்சுட்டு வீட்டுக்கு போன போது ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து வாட்டர் மெலான் பேசின தருணங்கள், பார்வதி அவர்கள் பேசின தருணங்கள் அப்படின்றத டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல தம்பி நீ பாத்தியா?
ம். நான் பார்த்தேனே, சில விஷயங்கள் நான் பார்த்தேன்.
நான் ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தேன் பாத்தியா?
இந்த திவாகர் அவர்கள் வந்து சூச்சகமா திவ்யா அவங்கள்ட்ட பேசுற விஷயம் தானே?
திவ்யா அவர்களுடைய ஜாதி என்னென்று தெரிந்து கொள்வதற்காக திவ்யா அவர்களுடைய நீ வந்து என் சொந்தக்காரங்க தான் அப்படின்றதுக்கு பல கேள்விகளை கேட்டு அதை வந்து பார்வதி அவர்கள் இதெல்லாம் அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு உங்ககிட்ட நிறைய போட்டு.
எப்படியோ. ம்.
அப்ப திவ்யா அவர்கள் அவர்களுடைய ஜாதியை அடையாளப்படுத்தி இங்க நான் சொல்ல தேவையில்லை, இருந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்றத இதே மாதிரி என்கிட்ட பேசிட்டீங்கன்னா பிரச்சனை ஆயிரும், இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்றத முறை முறைக்கு ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல இன்னைக்கு வந்து காட்டியிருக்காங்க.
ம்.
அதாவது இந்த சொசைட்டில ஆஹ் இந்த ஊருக்காரங்களா நீங்க இவங்களா நீங்க அவங்களா அப்படின்னு ஒரு மாதிரி பேசுற தோணிகள் இன்னைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லயும் எல்லா ஊர் சைட்லயும் இருக்கிறது ஓகே. பட் ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல வந்து அதை நார்மலைஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி ஆட்கள் பண்கிற வக்கரமான ஒரு கேவலமான விஷயமா நான் அதை பாக்குறேன். அதாவது எதுக்கு நீங்க ஒரு சாதியை இப்படி வந்து தூக்கி கொண்டு, அதாவது ஒரு ஆணவ படுகொலையிலேயே உட்கார்ந்துகிட்டு ஒரு சா இந்த சாதி தான், இந்த கொலை பண்ணவருடைய சாதி தான் அப்படின்னு தன்னை சர்டிபிகேஷன் செய்து கொள்ளும் ஒரு நபரை பிக் பாஸ்ல எடுத்தது ஃபர்ஸ்ட் தப்பு.